திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே உள்ள ஒன்னுபுரம் துணை மின் நிலையத்தில் பணிபுரியும் Gangman பிரபாகரன் மின்கம்பம் நடும் பணியின் போது உயிரிழந்த நிலையில் மின்சாரத்துறை அதிகாரிகள் மீது உயிரிழந்தவரின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். பிரகாஷ், அந்த குடும்பத்தாரின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது, விவரங்கள் என்ன?
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி உட்கோட்டம் ஒன்னுபுரம் துணை மின் நிலையத்தில் கேலூர் அருகே உள்ள விளாங்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த பிரபாகரன் என்பவர் கேங்மேனாக மின்சாரத்துறையில் 5 ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்துள்ளார். ஒன்னுபுரம் துணை மின் நிலையத்திற்குட்பட்ட புதுப்பாளையம் அருகே உள்ள மணியக்கார் கொட்டாய் பகுதியில் போடப்பட்ட புதிய வீட்டுமனை பிரிவில் அமைக்கப்பட்ட வீதிகளில் இன்று மின்கம்பங்கள் நடும் பணியில் பிரபாகரன் உள்ளிட்ட ஒன்னுபுரம் துணை மின் நிலையத்திற்குட்பட்ட மின்சார ஊழியர்கள் ஈடுபட்டனர். மின்கம்பம் நடும் பணியில் நடும் பகுதியிலேயே குன்னத்தூர் துணை மின் நிலையத்திற்கு செல்லும் 11 kV திறன் கொண்ட மின்கம்பி பாதை ஒன்று சென்றுள்ளது. அங்கு புதிய மின்கம்பம் நடும் பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர்கள் திடீரென்று நடப்பட்ட மின்கம்பம் உயர் மின்பாதை சென்ற மின்கம்பின் மீது மின்கம்பம் உரசியதில் Gangman பிரபாகரன் மீது மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்தில் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே பலியானார். தற்போது அந்த பணியில் ஈடுபட்டிருந்த மற்ற மின்சாரத்துறை ஊழியர்கள் உடனடியாக பிரபாகரனின் உடலை மீட்டு வேலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு மருத்துவர்களிடம் காண்பித்ததில் அங்கு அரசு மருத்துவமனையில் பரிசோதனை செய்த மருத்துவர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். பின்னர் தகவல் அறிந்து வந்த கண்ணமங்கலம் காவல் நிலைய போலீசார் மின்சாரம் பாய்ந்து பலியான மின்சார ஊழியர் பிரபாகரன் உடலை கைப்பற்றி வேலூர் அரசு மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்து தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். தகவல் அறிந்து வந்த பிரபாகரன் மனைவி மகாலட்சுமி மற்றும் உறவினர்கள் விரைந்து வந்து இறந்த பிரபாகரன் உடலை கண்டு கதறி அழுது துடித்தனர். தனது கணவர் இறப்புக்கு காரணம் ஆரணி உட்கோட்ட மின்சாரத்துறை அதிகாரிகள் காரணம் என்று குற்றம் சுமத்தினர். மின்கம்பம் நடும் பகுதியில் நடும் பணியில் ஈடுபட்ட மின்சாரத்துறை ஊழியர்கள் ஈடுபட்ட போது அந்த வழியாக செல்லும் உயர் மின்சாரம் பாதை செல்லும் மின்கம்பம் கம்பத்தின் மீது மின்சாரம் நிறுத்தாததால் மின்துறை ஊழியர்கள் மின்சாரம் பாய்ந்து இறந்ததாக மின்சார அதிகாரிகள் மீது உறவினர்கள் தற்போது குற்றம் சாட்டி வருகின்றனர். மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்த பிரபாகரனுக்கு மனைவி மற்றும் 2 மகள்கள் ஒரு மகன்கள் உள்ளனர். மின்கம்பம் நடும் பணியில் மின்பாதையில் ஈடுபட்டு மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே மின்சார ஊழியர் பலியான சம்பவம் தற்போது ஒன்னுபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணவேணி.
திருவண்ணாமலை ஆரணி ஒன்னுபுரம் பகுதியில் மின்சாரத்துறை அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டி உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் கூறுகின்றனர். இதுகுறித்து